ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது டியூஸ்டே மார்னிங் எடுத்த விலாகுங்க. பூஜை நம்மளுக்கு வந்து டியூஸ்டேனாலே விளக்கு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு நம்ம சுத்தமாக வந்து வெ ஈவினிங் வந்து vetrillaideepam போடுவேன். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆனதால் ஒன்று டு ரெண்டு தான் எப்போவுமே போடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இல்லை, உடம்பும் சரியில்லை, ஆனால் போடாமல் இருக்க முடியாது. அதனால் நைட்டு எட்டு டு ஒம்பது போடலாம் அப்படின்ட்டு நான் எட்டு டு ஒம்பது தாங்க போட்டேன். ஈவினிங் போல் தான் பொறுமையாக செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து வீட்டில் யாரும் இல்லை, நான் தான் ரெண்டு பசங்களையும் மேய்க்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நம்ம தான் பண்ணணுங்களா. அதனால் அவனுங்களுக்கு மதியம் வரையும் அவனுங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே தான் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து பூஜை வேலையில் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணி பொறுமையாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பொறுமையாக தானே பண்ண போகிறோம், எதுக்கு அவசரமாக பண்ணணுன்ட்டு பொறுமையாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் வந்து நடுவில் நடுவில் இருந்து ஒரு ஒரு பூஜை சாமானும் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் ஒ ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு விளையாடிட்டே இருந்தான். அதை ஒன்று ஒன்றுத்தையாக வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம சாமிக்கு போட்டு குங்குமஞ்செல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அது எப்படியோ வந்து கீழே வச்சா எப்படியா இருந்தாலும் எடுத்துருவான். அதனாலேயே மேலே டைனிங் டேபிள் மேலே வச்சியே நான் எல்லாமே முடிச்சிட்டு இருந்தேன். எல்லாம் எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. நானும் திரி போட வரேன் வரேன்னு சொல்லிட்டு திரியெல்லாம் தூக்கிட்டு எடுத்துட்டு ஓடியா வந்துட்டு இருந்தான். அவன் வந்து எல்லாத்தையும் எடுத்து கலைச்சிருவானேன்ட்டு மேலேயே தான் வச்சு பண்ணேன். அப்புறம் ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம விநாயகர் பூஜை ரூம்ல எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நான் மாவு கோலம் தான் போடுவேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சாக் பீஸில் தான் போட்டேன். ஏன்னா மாவு கோலம் வந்து அந்த பிளேவுடில் வந்து ஊறி ஊறி என்ன ஆச்சுன்னா ஒரு மாதிரி வருது, பிளேவுடே வீணாயிரும் போல். அதனால நான் சாக் பீஸ்லேயே போடலாமேன்ட்டு சாக் பீஸே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வேணால் நம்ம அந்த ஸ்டிக்கர் மாதிரி கோலம் ஸ்டிக்கர் மாதிரி விற்கிது இல்லையா, அந்த மாதிரி வேணால் ஒட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது இன்னும் எங்கேயும் என் கண்ணில் படலை, பார்த்தனா வாங்கிட்டு வந்துடுவேன். vetrillaideepam போடுறதுக்கு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணி ஃபுல்லாக பூஜை சமா குங்குமஞ்சா வச்சு பூலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிலையெல்லாம் முன்னா நான் முந்தின நாளே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா வீட்டில் யாரும் இல்லைன்னா குழந்தைங்கள பா விட்டுட்டு நம்ம தனியாக போய் கடையிலேருந்து வாங்க முடியாது. அதனால சரி முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சதால ஈஸியாக இருந்தது. பூ வெத்தலை பாக்கெலாம் வாங்கிட்டு வந்து பழம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். vetrillaideepam போடுறதுக்கு தான் காம்பெல்லாம் கிள்ளிட்டு குங்கும மஞ்சள் வச்சு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி இன்னைக்கு vetrillaideepam வீட்லேயே வந்து நான் ரெடி பண்ணுவேன். நெய், பசு நெய், அதை ஊற்றி தான் நான் வந்து அது சாமிக்குனே தனியாக வச்சுருக்கேன். அதை ஊற்றி தாங்க நான் வந்து vetrillaideepam போட்டேன்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சைட் பை சைடு வந்து என் பசங்களுக்கு காப்பி கொடுக்கறது, டீ கொடுக்கறது, பால் ஆற்றி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு சிலது பண்ணிட்டு இருந்தேன். நடுவில் நடுவில் போயிட்டு போயிட்டு. இவன் சின்ன பையன் வேற என்ன பண்றான், அந்த பூஜை ரூமை போய் திறந்து திறந்து உள்ள போய் உக்காந்துக்கிறான். அதுக்காகவே க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி திறந்து திறந்து பண்ணிட்டு இருந்தேன். அவனை வச்சுக்கிட்டு இந்த பூஜை வேலையெல்லாம் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம போட்டே ஆகணுன்றதால நம்ம வந்து போட்டாச்சு. அதுவே வந்து எனக்கு இது ப வேணும் அது வேணும், சாப்பிட இது கொடுங்க அப்படின்ட்டு ஒரே ப பண்ணிட்டு இருந்தானுங்க. வெயில் வேற பயங்கரமா இருக்கு. இப்போ வெளியவே போகும் பசங்களை வெளியே வச்சும் விளையாட முடியல. வீட்டுக்குள்ளேயே தான் டிவியை தான் பார்த்துட்டு இருக்குங்க. ஏதாவது ஆக்டிவிட்டியில சேர்க்கணும், சேர்க்கறதுக்காக தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில போடலாம் அப்படின்ட்டு. திரும்பியும் ஏப்ரல் ரெண்டுலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எப்படியோ அந்த மாதம் ஃபுல்லாக ஸ்கூல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆக்டிவிட்டிலாம் இருக்கும். ஸ்கூல்லையே ஒரு சில ஆக்டிவிட்டிலாம் கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் அமுச்சிட்டே இருந்தோம்னா இந்த மே மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக தான் நம்ம வீட்டில் வச்சு தான் பார்த்துக்கணும், வேற வழி இல்லை. சும்மா டிவி ஃபோனே பார்த்துட்டு இருக்கானுங்களே, ஒரு ஆக்டிவிட்டிக்கு போகணுன்னு தான் யோசனையாக இருக்குது. சின்னவனை எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா சின்னவனுக்கு இப்போதான் ஒன்றரை வயசு ஆகுது. அவனை ஸ்கூலுக்குலாம் எங்கேயும் போட முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பார்த்து தான் ஆகணும். அதுக்காகவே ஒரு பொம்மை படத்தை வச்சு அவரை மைண்டை டைவெர்ட் பண்ணியே இந்த வேலைகள்லாம் ஒரு சிலதை முடிச்சிட்டேன். இதுலயே ஸ்லோவாக வீடியோ எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக தானே வேலையெல்லாம் ஆகும். நம்மளே வீடியோ எடுத்து நம்மளே எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு லேட்டாக தான் ஆகுது. சாமிக்கு பூவெல்லாம் வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து டின்னருக்கான வேலையை தான் செய்கிறேன். சைட் பை சைட் போய் செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு பையன் வர என்னை பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டு விளையாடுறதுக்கு வர சொல்லிட்டு இருக்கான் சின்ன பையன். என்னால் இந்த வீட்டில் இங்கே இந்த மாதிரி பூஜை வேலையெல்லாம் இருக்கும்போது ரொம்ப ஹெட்டேக்காக தான் இருக்கும். ஏன்னா வந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணுறதுலேருந்து சமையல் பண்ணுறதுலேருந்து குழந்தைங்கள குளிக்க வச்சு சாப்பாடு கொடுத்து பூஜை வேலையும் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம தானே செஞ்சாகணும் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கேன். நான் இன்னைக்கு டின்னருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் இதுதான் வந்து சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான் பண்ணேன். கடகடன்னு பண்ணி ஒரு அதை ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு செவன் தேர்ட்டி போல் திரும்பியும் வந்து சாமிக்கு கிட்ட நெருங்கிச்சுல எயிட் ஓ கிளாக், அதனால செவன் தேர்ட்டி போல் வந்து திரும்பியும் அந்த சக்கரம்லாம் போட்டு சரவண பவானி எழுதி இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு தான் வச்சுருந்தேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. சாமி கும்பிட்றது தான்.
பூஜை ரூம் லாஸ்ட்டாக இப்படி தான் இருக்குது. நம்ம பூஜை ரூமை வந்து இப்படி நீட்டாக வைக்கும் போது தான் வந்து மனசுக்கு நிறைவாகவே இருக்குது. காஞ்ச பூவாக இருக்கட்டும், இந்த கோலம் கொஞ்சம் கலைஞ்சிருந்தாக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குது. புதுசு நம்ம தொலைக்கி ரெடி பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தோணும். நம்ம இந்த பூலாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு இந்த கோலம்லாம் போட்டு குங்கும மஞ்சள்லாம் ஃப்ரெஷ்ஷாக வைக்கும் போது தான் ஒரு மனசுக்கே ஒரு நிறைவாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குங்க. அன்னைக்கு வீடே என்னவோ மங்களகரமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதுக்காகவே நான் வந்து எப்போவுமே பூஜை ரூமை ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நல்லபடியாக நம்ம விளக்கேற்றி தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நம்ம ஓரை டைம்ல சாமி கும்பிட்டாச்சு. இந்த இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் தான் நம்மளை பார்த்துக்கணும். அவரு அவரு இல்லாம நம்ம கிடையாது. அவரு அவருக்காக தான் நம்ம இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா, கஷ்டத்தை மட்டுமே பாக்குறோமே, ஒரு நல்லது நடக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட தான் சாமியை கும்பிடுறது. இது கும்பிடும் போது தான் நம்மளுக்கு வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் இதை நம்மள அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உக்காந்து நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கிறது வந்து அவ்வளோ மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸா இருக்கு. நம்ம பிடிச்ச தெய்வத்தை அவ்வளோ அருமையா நம்ம கும்பிடும் போது அவ்வளோ பீஸ்ஃபுல்லா இருக்குங்க. உண்மையாலே தான். யாராவது இந்த மாதிரிலாம் செய்யல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. உங்களோட வேற எதுலயும் சிந்தனையை செலுத்தாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துல சிந்தனைய டைவர்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பண்ணுங்க. ஏன்னா எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுலாம் ரொம்ப பிடிக்கும். விதவிதமா டெ டெக்கரேஷன் பண்றது, சாமிக்கு இப்படி பண்றது, அதெல்லாம் பிடிக்கும். அதனால வந்து நான் கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு வந்து இருக்கிற சூழ்நிலை என்னால வெளி கோயிலுக்கெல்லாம் போய் பண்ண முடியாதுன்றதால நான் வீட்லயே வந்து என்னால எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் சாமி கும்பிட தான் பார்ப்பேன். ஏன்னா அதுதான் என் மைண்டுக்கு ரிலாக்ஸா இருக்க மாதிரி இருக்கும். அதனால இப்படியே தான் சாமி கும்பிட்டுட்டே இருப்பேன் நான். எல்லாருமே கேட்பாங்க, உனக்கு வந்து இப்படி இப்படி சாமி கும் சாமி சாமின்றியே, வந்து உடம்பு இதுவா இல்லையா, இப்ப கஷ்டமா இல்லையா, பசங்களை வச்சுட்டு இருக்க, இதெல்லாம் எதுக்கு அப்படின்லாம் ஹஸ்பண்ட்லாம் சொல்லுவாங்க தான். ஆனா வந்து எனக்கு இது சாமி கும்பிட்டாதான் திருப்தியா இருக்குன்றதால நான் பண்ணுவேன். லாஸ்டா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து நம்ம த்ரீ மில்லியன் வந்து சக்சஸ்ஃபுல்லா நம்ம ரீச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டென் மில்லியன் தான். த்ரீ மில்லியன் வந்து சக்சஸ் பண்ணதால எனக்கு சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த வீடியோவை நீங்க லாஸ்ட் வரைக்கும் பார்ப்பீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான டியூஸ்டேவா இருந்தது. எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கும் இருந்தது. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து என் ஹஸ்பண்ட் கிஃப்டோட வந்தது ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமா, அந்த டே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்தது. எனக்கு பிடிச்ச கடவுள், எனக்கு நான் வணங்குற கடவுள் அவரே வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவரே வந்து என் வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. இதுதான் அந்த கிஃப்ட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, சத்தியமாக எதிர்பார்க்கல இந்த கிஃப்ட்டு கொண்டு வந்து தருவாருன்னு. அப்படியே அவரை பார்த்ததுமே என் கண் எல்லாமே பயங்கரமாக கலங்கிடுச்சு. சொல்ல முடியல, வார்த்தையால சொல்ல முடியல. என் பையனும் எனக்கும் முருகரை பிடிக்கும்பா, எனக்கும் முருகர் சூப்பராக இருக்குப்பா, சூப்பர், அப்படியே அழகா அப்படியே நேச்சுரலா இருக்கிற மாதிரி திருச்செந்தூர் முருகர் அவ்வளோ அழகா இருந்தாரு. மன நிறைவா இன்னைக்கு டே சூப்பரா முடிஞ்சுதுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் புதுசா நீங்க பாக்குறீங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Tata, bye bye.